Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில மாணவர் அணி பொறுப்பாளர் நெப்போலியன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது, அவரிடமே கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவை நம்பிதான் இருக்க மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைச்சா எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு நிலைப்பாட்டையும் உரிய நேரத்தில் எடுப்பதற்கான அனைத்து விதமான சக்திகளும் இருக்கு. இருந்தாலுமே கூட திமுகவை நம்பிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதா பொதுத்தளத்துல ஒரு கட்டமைப்பு.
இல்லை, விடுதலை சிறுத்தைகளை நம்பி திமுக இருக்கணும்னு அவசியம் இல்லை. திமுக வந்து அதுக்குன்னு ஒரு பாரம்பரியமான கட்சி, அதுக்குன்னு சில ஓட் பேங்க்ஸ் இருக்குது, அதுக்குன்னு சில வந்து நல்ல வாக்கு உள்ள கட்சி தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்போ தான் வளர்ந்து கொண்டு இருக்கிற கட்சி. இன்றைக்கி வந்து திமுகவுக்கு ஈடாக வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இன்றைக்கி வந்து மக்கள் பணியிலே செய்து கொண்டு வர கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. என்னுடைய தலைவர் நிகழ்ச்சி அவர்கள். எங்களுடைய தலைவர் அந்த சொன்ன நோக்கம் என்பது, இன்றைக்கி இருக்கிற ஊடகங்களும் இன்றைக்கி கூட பெரிய அறிவுஜீவிகள் என்று சொல்லுகிறவர்களெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளை சிறுமைப்படுத்தி, விடுதலை சிறுத்தைகளை வந்து திமுக கூட்டணியில் இல்லை என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் தனியே போட்டுவிடும், திமுக நம்பி தான் இருக்கிறது, திமுக விட்டு வெளியே வர முடியாது என்கிற ஒரு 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 குரூர எண்ணத்தோடு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இருந்தால் நம்ம வரவேற்கலாம். யாரும் வந்து விடுதலை சிறுத்தைகள் நலனிலிருந்து அந்த கருத்தை பதிவு செய்யவில்லை. ஒவ்வொருவரும் தன்னுடைய சுயத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் மையப்படுத்தி எங்களுடைய தலைவர் அந்த பேட்டியிலே சொல்லுகிற போது இந்த கருத்தை பதிவு செய்தார். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை வந்து எப்பவும் கொள்கை பிடிப்போடு நாம் இருக்கிறோம் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக வந்து எந்த வகையிலும் நாங்கள் வந்து அவர்களை அண்டி இல்லை, அண்டினா வந்து திமுகவை முழுவதுமாக நம்பி இல்லை, அது ஒரு சுயமாக இருக்கிற ஒரு கட்சி, தனித்துவமான ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால் அப்படி யாரும் எடை போடாதீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எங்களுடைய தலைவர் பதிவு செய்தார். அதுதான் உண்மையும் கூட. இன்றைக்கி வந்து தமிழகத்திலே வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு பிறகு மிக வலுவான ஒரு கட்சி என்று சொன்னால், தமிழகம் முழுக்க வந்து கிளைகள் உள்ள ஒரு கட்சி என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. இன்றைக்கி வந்து திமுக எப்படி வந்து தன்னுடைய வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி வந்து களத்தில் இறங்கி மக்கள் செல்வாக்கு பெற்றதோ, இளைஞர்களை வந்து தன்வயப்படுத்தி மொழிப்போர் தியாகிகள் மூலம் ஆட்சிக்கு வந்ததோ, இன்றைக்கி அதே போன்று ஒரு இளைஞர்கள் படையை கொண்டு வழி நடத்துகிற ஒரு தலைவராக எங்களுடைய தலைவர் இருக்கிறார். அதனால் இங்கே இந்த கட்சியை வந்து சிறுமைப்படுத்தும் விதமாக வந்து திமுக கூட்டணியில் இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் இல்லை, திமுக கூட்டணி விட்டு வெளியே வர முடியாது என்று சொல்லுகிற சில வந்து கயவர்களுக்காக எதிராக எங்களுடைய தலைவர் அந்த பதிவு செய்தார். விடுதலை சிறுத்தைகள்லாம் அப்படிலாம் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு கொள்கை பிடிப்பான கட்சி, விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்கே போனாலும் வந்து தனித்துவமாக நிற்க வேண்டிய கட்சி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த கருத்தை பதிவு செய்தார். அது உண்மையும் கூட. விடுதலை சிறுத்தைகள் தான் இன்றைக்கி வந்து தமிழகத்தில் வந்து நலனிலை பேசுகிற கட்சி, விடுதலை சிறுத்தைகள் தான் சிறுபான்மையினருடைய நலனை பாதுகாக்கிற கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி தான் பெண்கள் உரிமையை பாதுகாக்கிற கட்சி, விடுதலை சிறுத்தைகள் தான் தொழிலாளர்களுக்கான கட்சி, அனைத்து மக்களுக்குமான ஒரு கட்சியாக இன்றைக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதனால் அதை நாம் மையப்படுத்தி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி சின்ன சின்ன சில வந்து கேட்கிற கேள்விகளுக்கும் சில நபர்களை வந்து நையாண்டி செய்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ இல்லை, எங்களுடைய தலைவருக்கோ இல்லை. நாங்கள் போகிற பார்வை எங்களுடைய கொள்கையை தொலைநோக்கு கொள்கையை நோக்கி நாங்கள் தெளிவாக போய் கொண்டிருக்கோம். அதில் எந்த ஊசலாட்டமும் இல்லை. எங்களுடைய எய்ம் அங்கே அந்த எய்மை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மிக சிறந்த கட்டமைப்பை கொண்டிருக்கு. தென்னிந்தியாவில் வந்து பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குன்னு வந்து பார்த்தோம்னா கட்டமைப்பு இருக்குது. தமிழ்நாடு மட்டுமல்லாத ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மகாராஷ்டிரா வரைக்குமே கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு பறந்து விரிஞ்சு வளர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் thirumavalavan அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இருந்தாலுமே கூட அவரையே இன்னும் துணை முதல்வராகிறதா எது தடுக்குது தொடர்ந்து?
இல்லை, துணை முதல்வர் நாங்கள் எங்கள் தமிழகத்தில் முதல்வரை தான் நாங்கள் ஆகணும்னு ஆசைப்படுவோம். துணை முதல்வர் என்பதெல்லாம் அது வந்து எங்களுடைய நோக்கம் இல்லையே. எங்களுடைய நோக்கம் வந்து துணை முதல்வர் ஆகும் நோக்கம் இருந்தால் நாங்கள் எப்போவோ ஆயிருப்போமே. எங்கள் துணை முதல்வர் இந்த நாட்டினுடைய முதல்வர் ஆகணும், இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆகணும், இந்த நாட்டினுடைய வந்து ஆட்சி செய்யணும், தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய தேசத்தையே ஆட்சி செய்யணுங்கிற வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து எங்களுடைய தலைவர் வந்து அதை மையப்படுத்த நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கொள்கையாக இருக்குது. துணை முதல்வர் என்பதெல்லாம் அது வந்து எங்கள் தலைவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. துணை முதல்வருங்கிற ஒரு பதவி தேவையில்லை, நாட்டினுடைய முதல்வர் ஆகணும் தான் எங்களுடைய ஆசை. அதற்கான களம் இன்றைக்கி இருக்குது.
சார், முதல்வர் ஆகணுங்கிறது உங்களோட நீண்ட நெடிய ஒரு வந்துட்டு ஒரு அச்சீவ்மெண்ட்டு. பட் இப்போதைக்கு ஒரு கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஷார்ட் டைமாக வந்து அவங்க வந்து ஒரு அதிகாரத்தை கைப்பற்றினாதான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அவங்க ஏன் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வரீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஏன் வந்துட்டு முதல்வர் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கை வந்து ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடாது?
இல்லை, அது இல்லைன்னா கூட இன்றைக்கி நாங்கள் தான் இன்றைக்கி வந்து துணை முதல்வராக இல்லைன்னா கூட இன்றைக்கி களத்திலே வந்து முதல்வராக மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிற தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள். திமுக வந்து குரல் கொடுக்காத இடத்துல கூட இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் தான் நம்ம குரல் கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து எங்களுடைய எய்ம் அது இல்லைன்னு சொல்ல வரேன் நான். முதல்வருங்கிற எய்ம் கூட எங்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறோம். மக்கள் முடிவு பண்ணணும். இன்னொரு கூட்டணி கட்சி தலைவர் எங்களை முடிவு பண்ணக்கூடாது. ஏன் நீங்கள் தான் துணை முதல்வர், மக்கள் முடிவு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எங்கள் தலைவர் முதல்வராக போகிறார், துணை முதல்வர் ஆக போகிறார். அதனால் வந்து நாங்கள் வந்து இன்னொரு கட்சிக்கிட்ட போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மக்கள் தீர்மானிக்கணும், இந்த மக்களை வந்து அமைப்பாகணும், இந்த மக்களை வந்து அந்த அளவுக்கு அரசியல் படுத்தணும். ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சார்ந்த ஒருத்தரை வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்கணுங்கிற அரசியல் படுத்தணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இன்றைக்கி களமாடி கொண்டிருக்க தலைவர் எங்களுடைய தலைவர்கள். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். நம்ம ஒவ்வொரு அங்கலமாக வந்து பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இந்த மாதிரியான வந்து கூட்டணிக்குள்ள வந்து பேரம் பேசுகிறத அது மாற்றிருக்காங்க என்னுடைய தலைவர். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். எப்படின்னு சொன்னால், விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் வரவுக்கு முன்புலாம் தமிழுடைய அரசியல் என்பது ஒரு வியாபார தளமாக இருந்துச்சு. தேர்தல் சமயத்தில் வந்து பணத்துக்காகவோ இல்லை வந்து எந்த கொள்கை நெறிபாடும் இல்லாத வந்து கூட்டணி வந்து தேர்தல் அன்னை வரைக்கும் இன்னொரு கட்சியில் இருப்பாங்க, தேர்தல் அறிவிச்சான்னு இன்னொரு கூட்டணி வருவாங்க. அது ஏதோ ஒரு தளத்தில் வந்து தன்னுடைய வந்து சுயத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணியில் சேர்ந்துருவாங்க, அதுக்கு வந்து காரணத்தை கற்பிப்பாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் பொறுத்தவரை எந்த கொள்கை நிலைப்பாடு இருக்கிறோமோ அந்த கொள்கை நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறோம். நாம எங்களுக்கு வந்து பிஜேபி RSS கும்பலோடு கூட்டணி இல்லை, இப்போ சாதியவாதிகளோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லி தெளிவாக அறிவித்து இன்றைக்கி வந்து களத்தில் நிற்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கொள்கை திடத்தோடு இருக்கிற கட்சியாக இருப்பதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து களத்தில் நின்றுட்டு இருக்கிறோம். அப்போ அரசியல் தளத்தையே மாற்றிருக்கோம் நம்ம. இன்றைக்கி வந்து அரசியல் சிந்திக்கிறாங்க பார்த்தீங்களா, வந்து ஒரு மாதிரி இன்றைக்கி வந்து கூட்டணி வந்து இப்போ ராமதாஸ் வெளிப்படையாக சொல்லணும்னா மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் இருக்கிற வரை கூட்டணி வந்து அது ஒரு வந்து அதை எந்த லாபி பண்ணாலும் அதை வந்து வேறு மாதிரி கையாண்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து அரசியல் களத்திற்கு வந்த பின்பு கொள்கையோடு இருப்பதால் தான் இன்றைக்கி வந்து விடுதலை திமுக கூட்டணி அதே அளவு நின்றுருக்கிறது. எந்த ஊசலாட்டமும் இல்லாமல் எந்த கொள்கைக்காக களத்தில் நின்னமோ, எந்த கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் அமைக்குதோ அந்த கட்சியை நம்ம பின்பற்றக்கூடியவர்களாக, அந்த கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கி நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து அந்த தேர்தல் அரசியலே இன்றைக்கி மாற்றி இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த அந்த சிந்திக்கக்கூடாது தேர்தல் சீட்டுக்காக இல்லைன்னு சொல்ல வரேன் நான். போன ஆட்சி கட்சியில் எங்களுக்கு வந்து ஒரு 6 சீட்டு தான் கொடுத்தாங்க சட்டமன்றத்தில். ஆனால் நாங்கள் அது வந்து ஏற்றுக்கிட்டு நாங்கள் களத்தில் நின்னோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து 10 தொகுதியில் 20 தொகுதி நின்றாலும் நாங்கள் ஜெயிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். நாங்கள் அனைத்து தொகுதியிலும் பெரும்பான்மையான வாக்கு வங்கி உள்ள கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனாலும் நாங்கள் அந்த தேவைக்காக பிஜேபி RSS கும்பல் தமிழகத்திலே கால் ஊன்றக்கூடாது, அவர்கள் வந்து இங்கே வந்து மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சாதியத்தை வந்து தூண்டு இன்னும் அதிகப்படியாக வந்து பரப்புபவர்களாக இருக்கிறார்கள் என்பதனால் வந்து குறைந்தபட்சமாவது திமுக அணி தான் வந்து இன்றைக்கி வந்து சமத்துவத்தை பேசக்கூடியதாக இருக்குது. அதனால் அதை பின்பற்றி அவர்கள் கொடுக்குற சீட்டை 6 சீட்டையாவது ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு களத்தில் நிற்கிறோம். இது வேறு ஒரு கட்சியாக அந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல மடை மாறி போயிருப்பாங்க, இன்னொரு கட்சியில் வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இடம் மாறி போயிருப்பாங்க. ஆனால் எந்த சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் வந்து இடம் மாறாமல் கொள்கைக்காக இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால தான் இன்றைக்கி நம்ம இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கிறோம் நம்ம.
சார், இப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது தான் கடந்த காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan தெரிவித்த கருத்து. அந்த கருத்து தான் ஒரு சில நாட்களுக்கு முன்பு பேசி அது கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உருவாச்சு. அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற அந்த முழக்கம் கைவிடப்பட்டுருச்சா அல்லது வரக்கூடிய காலங்களில் மீண்டும் அதை கையெடுப்பீங்களா?
இல்லை, அது என்றைக்குமே கைவிடப்படாது. அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எங்களுடைய வந்து நீண்ட நாள் என்னுடைய வழியிலிருந்து வைத்த கோரிக்கைகள் அது, அந்த முழக்கங்கள் அது. எங்களுடைய தலைவர் வந்து முதல் முதலாக மதுரை மண்ணிலே வந்து அந்த கட்சியை வந்து கொள்கை பரப்பி கொண்டிருக்கிற பொழுது மக்கள் மத்தியிலே நாங்கள் விதைத்த சொல்லாடல் அது. மூப்பனார் அவைகள் கூட்டணியில் இருக்கிற பொழுதே நாங்கள் பேசிய வார்த்தைகள் இந்த இதெல்லாம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது எங்களுடைய தேவையை நோக்கி தான் நகர்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் தனித்துவமாக வந்து ஆட்சி செஞ்சுருந்தால் நாங்கள் இருக்கோம். நாங்கள் இன்றைக்கி வந்து மக்களை இப்போ தான் அரசியல் படுத்திக் கொண்ட ஒரு கட்சியாக இருக்கிறோம். எங்கள் மக்கள் வந்து அரசியலையே நுகராத சமூகமாக இருந்தது, குறைந்தபட்சம் தாழ்த்தப்பட்ட சமூகம். இன்றைக்கி அதையெல்லாம் இன்றைக்கி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு படியாக முன்னாடி போயிட்டு இன்றைக்கி அரசியல்னா என்ன, ஓட்டுனா என்ன, ஊராட்சி மன்ற தலைவர்னா இப்படி தான் இருக்கணும், வார்டு கவுன்சிலர்னா இப்படி தான் இருக்கணும், ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன், மேயர் இப்போல்லாம் இப்போ தான் நுகர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ காலப்போக்கில் போகிற போது இதெல்லாம் மாற்றம் அடைகிற பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த நிலைமைக்கு வரும், பெரிய அச்சீவ் பண்ணுற நிலைமைக்கு வந்துடும்.
உங்களுக்கான அங்கீகாரம் வந்து திமுக கூட்டணியில் கிடைச்சிட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இருக்கும். அதுக்கான அங்கீகாரம் இல்லாத நாங்கள் இருக்க போகிறது இல்லைல்ல. எங்கள் தலைவருக்கு தெரியுமில்ல, அது அங்கீகாரம் இல்லைன்னா அது எப்படி இருக்க முடியும்? விடுதலை சிறுத்தைகள் வந்து எந்த நோக்கத்திற்காக அந்த கூட்டணி இருக்கோ அந்த நோக்கத்தில் அந்த திமுக தலைமை இருப்பதால் தான் நம்ம அந்த கூட்டணியில் இருக்கோம். அந்த நோக்கத்தை தாண்டி திமுக தலைமை வந்து நழுவி இருந்துச்சுன்னா நாங்கள் எப்போ கூட்டணி விட்டு வெளியே வந்திருப்போம். அதனால் வந்து கூட்டணி ஓரளவாவது கூட்டணியை விடுதலை சிறுத்தைகளை வந்து அரவணைக்கக்கூடிய கட்சியாக இன்னைக்கு வந்து திமுக இருப்பதனால் நம்ம அதை பின்பற்றி அதை ஒட்டி அந்த கூட்டணியில் நம்ம இன்றைக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை, கூட்டணி அரவணைக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. பட் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னும் குரல் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்துட்டு தொண்டர்கள் மத்தியிலேயோ அல்லது எதிர்கட்சிகளின் சார்பிலோ குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. வேங்கை வயல் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது மற்ற தொடர்ந்து தாழ்த்தப்பட்டவர்கள் தாக்கப்படுவது, திருநெல்வேலியில் சின்னத்துரை அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாரு. இது போன்ற இன்னும் thirumavalavan தலைவர் அவர்கள் அங்கு சென்று பார்வையிட்டு அந்த மாணவரை கூட இன்னும் பார்க்கல அப்படிங்கிற ஒரு குரல் தொடர்ந்து எழுப்பப்பட்டு தான் இருக்கு.
இல்லை, அதில் எங்கள் தலைவர் போய் நேரடியாகவே பார்த்துட்டு இருக்கிற முதல் முதல்ல அங்கே அடிப்பட்ட போது சின்னத்துறை என்னவான் அடிப்பட்ட போது நேரவே சம்மந்தப்பட்ட இடத்திற்கு சென்று அந்த மாணவனை வைத்து மருத்துவமனையிலே சென்று பார்த்து வந்திருக்கிறார். இது வந்து அது வேணுமென்னே விடுதலை சிறுத்தைகள் மீது பரப்பப்படுகிற அவதூறுகள். அது விடுதலை சிறுத்தைகள் வந்து எந்த இடத்துலையும் வந்து முனை மழுங்கி போய் நிற்கல. திமுக கூட்டணியில் இருக்கிறோங்கிறதுக்காக எந்த இடத்துலையும் வந்து பின்னோக்கி போகல, எந்த இடத்துலையும் சமரசமாகலை. இன்னமும் வந்து ஸ்டெஃபனா நின்று திமுக எதிர்கட்சி அண்ணா திமுக இந்த விஷயங்களை சில விஷயங்களை கையில் எடுத்து பண்ணலாம். ஆனால் அவங்களாம் யாருமே பண்ணல. அது வந்து ஒரு தலித்திய பிரச்சனையாக மையப்படுத்தி அது தர்மானம் தான் விடுதலை சிறுத்தை தான் குரல் கொடுக்கணுங்கிற ஒதுங்கி போயிடுறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் அண்ணன் பொறுத்தவரை எல்லா இடங்களிலுமே வந்து குரல் கொடுத்துருக்காங்க. தலித் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுத்துருக்காங்க, சிறுபான்மையினர் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுத்துருக்காங்க, பெண்கள் உரிமை பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுத்து எல்லாருக்கும் குரல் கொடுத்துருக்காங்க. அப்போ அதிகப்படியாக எங்கள் மீது அவதூறு எப்படி பரப்புகிறான்னு சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் வந்து தலித் மக்கள் மீது அதிகமான தாக்குதல் நடக்கின்றன, அதை கண்டிக்க மாட்டாங்கிறா சொல்கிறீங்க. நான் ஏன் கண்டிக்க வேங்கைவயல் பிரச்சனை முதன் முதலாக களத்தில் இறங்க போராடிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. எங்களுடைய தலைவர் அவர்கள் அங்கேயே போய் சென்று அந்த மக்களிடம் வந்து உணவு அருந்துவிட்டு அந்த மக்களுக்கான வந்து நலத்திட்ட உதவிகள் செய்து அங்கே மருத்துவ முகாம் நடத்திவிட்டு வந்த தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள். அது எந்த ஊடகங்களும் எந்த வந்து அரசியல் கட்சி தலைவரும் அதை பற்றி பேசுவதில்லை. ஏன் அங்கே இருக்க எதிர்கட்சியாக பேசுகிற அண்ணாமலையாக போய் அங்கே வந்து பேசலாம்ல, அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசலாம். எத்தனையோ தலைவர்கள் வந்து தலித் மக்களுக்கு நாங்கள் தான் வந்து பக்கபலமாக நிற்கிறோம்னு சொல்லுகிற ஆட்சி கட்சிகளை போய் நிற்கலாம்ல. ஆனால் யாருமே நிற்கல, விடுதலை சிறுத்தை தான் நிற்கிறோம். அதுதான் இது ஒரு சாதிய மனப்பான்மையோடு ஒரு குறுகிய எண்ணத்தோடு பார்க்குற அரசியல் கட்சி தலைவருடைய வந்து பார்வையிலிருந்து முன்வைக்கிற வந்து கோரிக்கைகள். அது விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்திலையும் திமுகவுக்கு தலித் மக்கள் மீதான பிரச்சனை சமரசமே ஆகலை. எப்பப்பெல்லாம் தலித் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பப்பெல்லாம் போய் தமிழக முதல்வருடன் கோரிக்கை வைத்து அதற்கான வந்து முன்னெடுப்புகளை வந்து நம்ம நடத்த வேண்டிய இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து வேங்கைவயல் பிரச்சனையில் நேரடியாக முதல்வரை சந்தித்து நிறைய டைம் வந்து மனு கொடுத்துருக்குறோம், நிறைய டைம் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. முதல்வருக்கும் எங்கள் தலைவருக்கும் நிறைய வந்து இது சம்மந்தமான வந்து உரையாடல்கள் நிறையா நடந்திருக்குது. அப்போ அதையெல்லாம் மையப்படுத்தி தான் இன்றைக்கி வந்து ஓரளவு அந்த வந்து வழக்கு வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி தமிழகத்தில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வந்து சாதி ரீதியான வந்து மோதல்கள் நடக்குது, சாதி இந்த படுகொலை நடந்துகிட்டு இருக்குது. இது இந்த அன்னைக்கு நேற்று நடக்கலை, திமுக ஆட்சியில் மட்டுமே இது நடக்கலை.
அதிமுக ஆட்சியிலும் நடந்து கொண்டிருக்குது, இதையும் நடக்குது. இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாகிறது. இன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல வந்து என்னுடைய வந்து இன்னைக்கு வந்து அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கிறப்ப இன்னைக்கு வந்து அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கையிலையும் நம்ம வந்து செல்ஃபோன் வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து பரப்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு செய்தித்தாளில் மட்டும்தான் ஒரு செய்தி வரும், அது அந்த மாவட்டத்திலேயே அடங்கிடும்.
இல்லை சார், இப்போ கடந்த காலங்களில் அஇஅதிமுக ஆட்சி காலத்திலையும் நடைபெற்ற சம்பவங்களுக்கு thirumavalavan அவர்கள் உடனடியாக குரல் கொடுப்பினார், போராட்டங்கள் நடைபெற்றது. இது போன்ற இது கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்களாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனை, எதுக்குமே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான குரல் வரல, திமுக அரசை கண்டிக்கலை அப்படிங்கிறது.
இல்லையே, ஸ்ட்ராங்கான குரல் எப்படி புரியல? இல்லை,
ஏன்னா 65 மக்கள் இறந்ததும் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அந்த கள்ளக்குறிச்சி இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம், அது கோர்ட்டுக்கு பின்னாடி இருக்க ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே தாழ்த்தப்பட்ட பகுதிகள் இருக்க மக்கள் தான்.
அதான் கருணாபுரங்கிற கிராமங்கள் புழுக்க. ஆமாம், அது வந்து நீங்கள் சொல்கிறது
ஆனால் அதை வந்துட்டு ஏன் கடுமையாக வந்து இப்போ அஇஅதிமுகவையோ அல்லது எடப்பாடி பழனிசாமியோ அவர்களையோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் கடுமையான ஒரு கண்டனத்தை முன்வைக்கிறாரு, போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. ஆனால் திமுக ஆட்சியில விடுதலை சிறுத்தைகள் பண்ண போராட்டம்னு எடுத்து பார்த்தா கம்மியான போராட்டங்கள் தான்
இல்லை அப்படிலாம் இல்லை. அதிமுக ஆட்சியில் எடப்பாடி நாங்கள் கண்டித்து செய்த ஆர்ப்பாட்டத்தை விட இன்றைக்கி வந்து திமுக ஆட்சியில் நாங்கள் செய்த ஆர்ப்பாட்டங்கள் தான் அதிகம். நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த கருணாபுரம் அந்த கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்க விஷசாராயத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று அங்கே 3 நாள் தங்கி மீதி பேர்லாம் வந்து ஒரு புரோட்டோகாலுக்காக, ஒரு பார்வைக்காக, ஒரு செய்திக்காக, ஊடகத்து வெளிச்சத்துக்காக போய் மக்களை சந்தித்து விட்டு ஆறுதல் கூறிவிட்டு வந்து விட்டார்கள். ஆனால் எங்களுடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று சந்தித்து அவர்களுக்கு நிவாரண உதவி வாங்கி அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அந்த பகுதியில் வந்து விஷசாராயம் நிறைய நடக்கிறது, சாவுகள் நடக்கிறது, அந்த விஷசாராய சாவுகள் இனிமேல் தொடரக்கூடாது என்று ஆட்சி அதிகாரத்திலிருந்து அங்கே பெரிய 10,000 20,000 மக்களை திரட்டி பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கோம். நம்ம ஒரு அரசு ஒரு கட்சிங்கிறது அதுதான் நாங்கள் பண்ண மாட்டாங்க. ஆட்சியில் விடுதலை சிறுத்தைகள் வந்து முதல்வராக இருந்து நீங்கள் கேட்கிற கேள்விக்கு நாங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்கள் ஓகே, நாங்கள் வந்து ஆட்சியிலே வந்து கூட்டணியில் ஒரு நபராக இருக்கிறோம். நீங்கள் மக்கள் சொல்கிற குறைகளை எடுத்துக்கொண்டு போய் நம்ம ஆட்சியாளரிடம் குறை தான் சொல்ல முடியும். ஆட்சியாளரிடம் வந்து எங்களுடைய முறையீடு தான் செய்ய முடியும். ஆட்சியாளர் அதற்கு நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு நிர்பந்தத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த நிமிஷத்துலையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம எந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து சமரசமாகலை. கள்ளக்குறிச்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தால் எந்த இடங்களிலுமே வந்து விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை 0% கூட நாங்கள் வந்து சமரசமாகலை. அந்த கூட்டணியை பற்றி கவலைப்படாமல் தானே ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். வேற எந்த கட்சி பண்ணிருக்கு சொல்லுங்க. விடுதலை சிறுத்தை பிஜேபி ஆட்சி கூட்டணியில் இருக்கிற வந்து அதிமுக வந்து சரிதான், வேற எந்த தமிழ் இந்தியாவே முழுங்க ஒரு கூட்டணியில் இருந்தானே குறை இது இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் வேற எந்த கட்சியாக நடத்திருக்கான்னு பாருங்க. நீங்க ஒரு அளவுகோல் எடுத்து பாருங்க, ஒரு ஸ்டாட்ஸ் எடுத்து பாருங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தினம் தினம் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறோம், தினம் தினம் மக்கள் பிரச்சனை எடுத்து கையில் எடுத்து போராடி கொண்டு இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து வேணுமென்னே திசை திருப்புவதற்காக விடுதலை சிறுத்தைகள் மீது போடப்படுகிற அபாண்டமான குற்றச்சாட்டுகள், விடுதலை சிறுத்தைகள் தலைமையை வந்து நீங்கள் வந்து கேள்விக்கு உருவாக்குற ஒரு செயலாக தான் நம்ம பார்க்க தோன்றுகிறது. இது எந்த கட்சி மீதும் இந்த வந்து மாதிரியான கேள்விகள் யாரும் வைப்பதில்லை. விடுதலை சிறுத்தைகள் மீது திட்டமிட்டு பரப்பப்படுகிற ஒரு வந்து குற்றச்சாட்டுகளாக தான் நம்ம பார்க்க தோன்றுகிறது. விடுதலை சிறுத்தைகள் மக்கள் மன்றத்தில் என்றைக்கும் நாங்கள் நிற்கிறோம், மக்களுக்காக தான் வேலை செய்கிறோம், மக்களுக்காக தான் குரல் கொடுக்கிறோம், மக்களுக்காக தான் கட்சி இருக்குது. அதனால் வந்து நாங்கள் என்றைக்கும் மக்களை தாண்டி நாங்கள் நழுவி விடவில்லை, மக்களுக்காக போராடுகிறோம்.
சார். நேற்று கொளத்தூர்ல செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் அவர்கள்ட்ட கேள்வி முன்வைக்கப்படுது. 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டதுக்கு 200 மட்டும் இல்லை, 234 தொகுதிகளிலுமே திமுக வெற்றி பெறும், கள நிலவரம் அதைத்தான் சொல்லுது அப்படின்னு சொல்லுது. கடந்த முறை பெற்ற அதே 6 தொகுதிகள் தான் இந்த முறையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைக்குமா, இல்லை அதே தொகுதிகள் கொடுத்தா சமரசமாக போகிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கா?
இல்லை, இது வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அப்போ வந்து அறிவிப்பாங்க. இருந்தாலும் என்னுடைய பார்வையிலிருந்து சில சொல்லணும்னா, விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்றைக்கி வந்து அதிகப்படியான செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சியாக இன்றைக்கி உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து கூட்டணியில் இருக்கிறப்ப வந்து காங்கிரஸுக்கு 25 தொகுதி தந்தாங்க. வந்து மதிமுகவுக்கு 6 தொகுதி, கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து 6-6 தொகுதி, மீதி வந்து உதயசூ தனியாக கொங்கு வேளா கட்சி, இந்த இஸ்லாமிய அந்த கட்சிகளுக்கு ஆளுக்கு ஒரு தொகுதி கொடுத்து உதயசூரியனுக்கு வந்து போட்டிட்டாங்க. ஆனால் தனக்கு கொடுத்த வந்து 6 சட்டமன்ற தொகுதிகளிலே 4 சட்டமன்ற தொகுதிகளிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். குறிப்பாக கம்யூனிஸ்டுகளோட ஏற்கனவே சின்ன பிரபலமான சின்னமாக இருந்தால் கூட அவங்க வந்து 6 தொகுதியில் 2 தொகுதி தான் 2 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 25 தொகுதியில் காங்கிரஸ் வந்து 18 தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். மீதெல்லாம் வந்து இல்லை. அப்போ இன்றைக்கி வந்து கூட்டணியிலே வலுவாக ஒரு தன்னை வந்து சுய பரிசோதனை செய்து வளர்ந்திருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்போ நாம் அந்த உரிமை கேட்குற தப்பு இல்லைல்ல சொல்கிறேன் நான். இப்போ கம்யூனிஸ்டுகள் வந்து எக்ஸ்ட்ரா கேட்கறதுக்கும் விடுதலை சிறுத்தைகள் வந்து எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நாங்கள் 4 தொகுதியில்
இல்லை சார், இப்போ கேட்குற உரிமையை தப்பு சொல்லலை. 6 தொகுதிகள் மீண்டும் ஒதுக்கப்பட்டா அதை வந்து சமரசம் செய்து கொள்ள விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கா, அல்லது கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவதற்கு முயற்சி?
இல்லை, கூடுதல் இடங்களை தான் பேர். அதுக்காக தான் நம்ம கட்சி நடத்துகிறோம். ஒரு தலைவர் என்ன அது மக்கள் நலன் சார்ந்து கட்சி நடத்துகிறவங்க அப்படி தான் நகர்த்துவாங்க. இந்த 4 சீட்டுங்கிறது 6 சீட்டு, 6 சீட்டுங்கிறது 8 சீட்டு, 10 சீட்டு தானே வந்து
ஏன்னா கடந்த முறையே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் உதயசூரியன் சின்னத்தில் நின்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு தனி கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், வட மாவட்டங்களில் பெரும்பான்மையான சமுதாயமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு தனித்த சின்னத்தில் நின்னாதான் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இருந்தாலுமே கூட போன முறை சமரசம் செய்து கொண்டது மாதிரி இந்த முறையும் சமரசம் செய்து கொள்வதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கா?
இல்லையே.
நீங்க சொன்ன அதே கொள்கை கோட்பாடுக்காக சமரசம் செய்து கொள்ளும்
இல்லை, சமரசமாக நாங்கள் சட்டமன்ற தேர்தலே தனிச்சு தான் நின்னோம். அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ எம்பி நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் வந்து நாங்கள் வந்து தலைவர் வந்து நின்னாங்க, இன்னொரு ரவிக்குமார் பொதுச் செயலாளர் அவர் வந்து உதயசூரியன் நின்னாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் இப்போ சட்டமன்ற 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து 6 தொகுதியிலுமே வந்து தனி சின்னத்தில் தான் நின்னோம். அதுக்கப்புறம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் தலைவரும் வந்து தனி சின்னத்தில் நின்று தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் போட்டி வெற்றி பெற்றாங்க.
ரவிக்குமார்.
அதனால் திரும்பவும் நம்ம அந்த மாதிரி வந்து இன்னொரு சின்னத்தில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் தனி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் இந்த மாதிரியான கேள்விகள் வர வாய்ப்பு இல்லை. இது வந்து அப்படி நிற்கவும் முடியாதுல்ல. இன்னொரு கட்சிக்கான தேர்தல் அங்கீகாரம் வாங்கினதுக்கு பிறகு இன்னொரு சின்ன ஒரு கட்சிக்கு ஒதுக்க பிறகு அவர்களுக்கும் வந்து நம்ம உதயசூரியன் நிற்கணும்னு சொல்லுங்கிற நிர்பந்தம் அவங்களுக்கு இல்லை, அவர்களுக்கு நான் தேவையும் இல்லைல்ல.
இந்த கடந்த சில நாட்களுக்கு முன்பு விசிகாவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் 20 முதல் 25 இடங்கள் வரை கேட்டு பெற முயற்சி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. திமுக அவ்வளோ இடங்களை ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா 6ல இருந்து 20, 25 வரைக்கும் கொடுக்கறதுக்கு ஆனால் அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கா?
அதான் திமுகவும் தலைமையும் இந்த எங்களுடைய தலைவரும் சேர்ந்து முடிவு செய்வார். அவர் எங்களுடைய தான் துணை பொதுச் செயலாளர் முன்வைத்த கேள்விக்கான பதில் என்பது இவ்வளோ தூரம் நாங்கள் நின்னா ஜெயிப்போங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் ஒரு கண்ணோட்டத்தில் வந்து அந்த பதிலை வந்து அவர் சொன்னார். தவிர அவ்வளோதான் எங்களுக்கு தந்தால் தான் நாங்கள் கூட்டில் இருப்போம், நாங்கள் யாரும் நிர்பந்திக்கம் செய்யலை. அவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிமாண்ட்ஸ் இருக்கும்ல. ஒரு கூட்டணியை தலைமை தாங்குகிற கட்சின்னு அதுக்குன்னு ஒரு தேவை இருக்கும். அவங்களும் நின்று நாளைக்கு வந்து அதிகப்படியான ஜெயிக்கணும்னு இருக்கிறோம். இப்போ எங்களையும் அரவணைச்சு போகணுங்கிற வந்து நிர்பந்தம் இருக்குது. அப்போ இதையெல்லாம் சேர்ந்து தான் நம்ம யோசிக்கிறது. வெறுமனே வந்து எல்லாரையும் வேறு நான் விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் கணக்கு போடுறதில்லை. எங்களுக்கு வந்து நோட்டோ இல்லை சீட்டோ இல்லை வந்து கேட்டு நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து களமாடினதில்லை. எங்களுக்கு தேவை வந்து இந்த மக்கள் வந்து நலனில் எந்த அரசு வந்து முன்முயற்சியாக இருக்கிறதோ அதற்காக எதையும் இழக்க தயார்னு தான் எங்கள் தலைவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து எங்களுக்கு வந்து 6 தொகுதிங்கிறது 10 தொகுதிங்கிறதா கூட கொடுத்தா கூட சந்தோஷம் தான். 25 தொகுதி நாங்கள் நிர்பந்தம் பண்ணலையே. அது ஒரு கணக்கில் ஒரு அளவீடுல சொன்னாங்களே தவிர அதுதான் வந்து அது முடிவும் அல்ல. அது தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள் தேர்தல் பேச்சுவார்த்தை நடக்கிற பொழுது அது முடிவு செய்து அதற்கான வந்து எண்ணிக்கையை அறிவிப்பார்கள். இதுதான் வந்து.
சார், இப்போ இந்த விஜய்க்கான கூட்டணி கதவை நான் தான் மூடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்பு thirumavalavan அவர்கள் தெரிவித்திருந்தார். தவெக பக்கம் விஜய் பக்கம் வந்து thirumavalavan அவர்கள் செல்வதை தடுத்தது யாரு? இல்லை அவர் வந்து திமுகவிலேயே தக்க வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
இல்லை, தக்க வைக்கல. அது வந்து யாரும் எங்களை யாரும் தக்க வைக்க முடியாது. அது வந்து அது சில வேணும்னே திட்டமிட்டு பரப்புகிற செய்திக்கு நாமளும் பதிலாக வந்து சொல்ல முடியாது. விடுதலை சிறுத்தைகள் அது வந்து கொள்கை நிலைப்பாடு நம்ம வந்து ஒரு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கோம். இன்றைக்கி அறிவிக்கல, ஒரு இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தலைவர் அறிவிச்சார். பிஜேபி வந்து ராமதாஸோடு வந்து எப்படி வந்து சாதிய மோதலை வந்து தலித்து வந்து பாட்டாளி வர்க்க திட்டம் வந்து ஏற்படுத்தினாரோ அப்போவே வெளிப்படையாக எங்கள் தலைவர் அறிவிச்சிட்டார். வந்து சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் கூட்டணி இல்லை, அதில் இருக்கும் அந்த கட்சிகள் இருக்கும் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லிட்டு நம்ம இல்லை. அது அதை தான் நம்ம கதவு சாத்தனம்னு சொல்கிறோம். அப்போ இன்னும் ஒரு விடுதலை சிறுத்தைகளை தாண்டி வந்து பெரிய அரசியல் கட்சி இங்கே எதுன்னு சொல்ல முடியாது நமக்கு. திமுக அதிமுக பிறகு வந்து மக்கள் செல்வாக்கு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்போ வந்து தவெக வந்து இன்றைக்கி தான் வந்து உருவாகி இருக்குது. இன்றைக்கி தான் வந்து மக்கள் பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க. இன்றைக்கி தான் வந்து அவர்களுக்கு வந்து மக்களினுடைய முகம் தெரிஞ்சிருக்கிறது. மக்களை நாடி இன்றைக்கி வந்து அரசியல் செய்வதற்கு பயணப்பட்டிருக்கிறார்கள். அது எங்கள் தலைவர் வரவேற்றிருக்கிறார். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ இது எந்த தளத்திலிருந்து எங்கள் தலைவர் அந்த பதிலை சொன்னார்னு சொன்னால், நான் இருக்கிற கூட்டணியின் பலத்தை வந்து சில வேணுமென்னே திட்டமிட்டு வந்து பலவீனப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் வந்து விஜய் அவர்கள் வெளியிடுகிற அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு சென்றால் வந்து அது ஒரு பேர் ஆகிடும். அது வந்து இன்றைக்கி வந்து வெளிப்படையாக வந்து திமுக அரசை சாடுகிற, திமுக அரசை விமர்சனம் செய்கிற, திமுகவை வந்து குற்றம் சாட்டுகிற, திமுகவை வந்து அந்நியப்படுத்துகிற ஒரு வேலையை தவெக செய்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய ஒரு முன்முயற்சியில் விடுதலை சிறுத்தைகளின் பங்காளராக இருக்கிற கூட்டணி கட்சி தான் திமுக கட்சி. இப்போ நாங்களும் வாக்களிச்சிருக்கணும். முதல்வராக ஐயா கொளத்தூரில் இருந்தாங்க, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டும் அங்கே வந்து பரிமாற்றம் பட்டிருக்கு. அதுக்கு நாங்களும் வந்து பொறுப்பாளர் தான். அதன் அடிப்படையில் எங்கள் தலைவர் அவர்கள் வந்து இந்த சமயத்தில் வந்து நாங்கள் வந்து திமுக கூட்டணியை நாங்கள் வந்து பலவீனப்படுத்த முடியாது, அதை நாங்கள் வந்து உதாசீனப்படுத்த முடியாது. அதனால் நாங்கள் வந்து வெளியில் வந்து தவெக அந்த விஜய் கலந்துக்கிற அந்த கதையை
இல்லை, தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் பேசு பொருளாக இருப்பதற்கான காரணம் என்ன? அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நோக்கி எழுப்பப்படக்கூடிய அந்த கேள்விகளாக இருக்கட்டும், விமர்சனங்களாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறணும்னு யாராவது வந்து நினைக்கிறாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இந்த சாதியவாதிகள் அதான் நினைக்கிறாங்க. சாதியவாதிகளும் மதவாதிகளும் எப்படியாவது திமுக கூட்டணி விட்டு விடுதலை சிறுத்தைகள் அந்நியப்படுத்த வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் வெளியேறணும் தானே கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நான் எல்லா வேலை திட்டங்களும் செஞ்சு தானே இருக்கிறாங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளையும் திமுகவையும் கார்னர் பண்ணி தான் இன்றைக்கி அரசியலே நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா அரசியலில் வந்து பிஜேபிக்காரர்களுக்கும் சாதியவாதிகளுக்கும் இன்றைக்கி வந்து அரசியல் பேசுறதுக்கான இடம் இல்லாத போச்சுல. இன்றைக்கி ஒன்று வந்து விடுதலை சிறுத்தைகளை குற்றம் சொல்லணும், இன்னொன்று வந்து திமுக குற்றம். இன்றைக்கி அரசியலுக்கான 5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும் தான் குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. வேறு எந்த கட்சி கம்யூனிஸ்டுகளை எந்த கட்சிகளும் குற்றம் சொல்லலை, வந்து காங்கிரஸை குற்றம் சொல்லல. ஒன்றும் கூட்டம் பெரிய பேசுபொருளாக இருந்த கட்சி ஒன்று திமுக ஸ்டாலின், இன்னொன்று தலைவர் எழுச்சி தமிழ் எங்கள் தலைவர் அவர்கள் தான். அப்போ இந்த அளவு ரெண்டு பேருமே வந்து களத்தில் மக்களோடு இருக்கிறாங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாம் இதெல்லாம் பேச தோன்றுகிறது. இதுதான் யதார்த்தமான நிலைமையும் கூட. அதை இப்படி இருக்கிறப்ப வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து நாங்கள் தான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து யாரும் திணிக்க முடியாது. அது அப்படி ஒரு பலவீனப்பட்ட தலைமை எங்களுடைய தலைமை அல்ல. எந்த பொருளையும் உள்வாங்கி கொண்டு சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தலைமை எங்களுடைய தலைமை தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள். அதனால் திமுக வந்து எங்களை எந்த இடத்துல நிர்பந்திக்க முடியாது. திமுகவை நிர்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வந்து பலவீனமான தலைவரும் எங்களுடைய தலைவர் அல்ல. அதனால் வந்து அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். திமுக வந்து எங்களை வந்து பலவீனப்படுத்த முடியாது. நாங்கள் அவர்களை பலவீனப்படுத்தக்கூடிய நாங்கள் அளவுக்கு வளரவும் இல்லை.
அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் பேசும் பொழுது பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா வேசி சமூகத்தோடு ஒப்பிட்டு பேசியிருந்தார். அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வந்து பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் நிர்பந்தத்தினால் தற்பொழுது அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இது போன்ற எந்த ஒரு சம்பவங்களுக்குமே விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து குரல் கொடுக்க மறுப்பது ஏன்? ஏன் வந்துட்டு பொன்முடிக்கு எதிராக கருத்து தெரிவிக்கக்கூடாதுன்னு எதுவும் ஏதாவது நிர்பந்தம் இருக்கா?
இல்லை, அவர் உடனே மன்னிப்பு கேட்டிருக்காருல்ல. இப்போ வந்து எச் ராஜா மாரி மன்னிப்பு கேட்காத விதண்டாவாதம் யாரும் பேசல. பிஜேபிக்காரங்களாம் எதுக்குமே மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. அது கோர்ட்டில் தான் போய் நேரடியாக மன்னிப்பு கேட்பாங்க. இவர் அடுத்த நிமிஷமே வந்து மக்களிடம் வந்து ஒரு எதிர்ப்பு வந்த உடனேயே முன்னாள் அமைச்சர் வந்து உடனடியாக வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கிறார். அது ஏன்னா அது வந்து அது ஒரு வந்து ஒரு கதையாக இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்து அது வந்து மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக இன்றைக்கி மாறி இருப்பதால் அது வந்து அவர்களை வந்து தன்னை வந்து பலவீனமாக பார்க்குறாங்க. அந்த செய்தி வந்து ஒருத்தன் வந்து ஊனப்படுத்துதுங்கிறதால அதை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன் அடிப்படையில் ஒரு மன்னிப்பு கேட்குறாரு. அதையும் வந்து திமுக தலைமையும் அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்குது. அப்போ இதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னா பிரச்சனை. திமுக தலைமை தன்னுடைய கட்சி பதவி அவர்லேருந்து பதிச்சிருக்கு, இப்போ அமைச்சர் பதவியும் பறிச்சிருக்கு. ஏதோ ஒரு ஒரு முடிவு நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ இது நாம் விடுதலை சிறுத்தைகள் குரல் கொடுக்கணும், அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கிறது தேவையான ஒன்றும் அது எதிர்பார்க்க அதுதான் வேணும்னே திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகளை வந்து கார்னர் பண்ணி விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து இதே மாதிரியான விமர்சனம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதேமாதிரி இது செந்தில் பாலாஜி அவர்களுடைய வந்து வழக்கு கூட இன்றைக்கி நேற்று நடந்த வழக்கு இல்லை, அதிமுக கட்சியிலிருந்து நடந்து கொண்ட வழக்கு அது. அது வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் ஆதாயத்திற்காக அவரை வந்து வேண்டுமெனே புனையப்பட்டு வெறுமனே வந்து வழக்கில் சிக்க வைக்கப்பட்டோ இல்லை வந்து நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அப்போ இதையெல்லாம் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் இருக்கிற பொழுது அதை நம்ம என்ன அடுத்து என்ன பண்ண முடியும் நம்ம? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு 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 கோர்ட்டில் போயிட்டு இருக்கப்ப அதை நம்ம சொல்ல அப்படி ஒரு ஏதாவது தகவலை தான் நேரடியாக முதல்வரை சந்திக்கிற பொழுது இந்த தகவலை நாங்கள் பரிமாறாமல் இருக்க மாட்டோம். மக்கள்கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது, இதை நீங்கள் வந்து தன்னுடைய அமைச்சர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி எங்களுடைய தலைவர் அது நாசுக்காக சொல்லிட்டு தான் வருவாங்க. அதனால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், இப்போ வரக்கூடிய காலங்களில் முதல்வராக உதயநிதி அவர்களை கொண்டு வரணுங்கிற ஒரு நடவடிக்கையாகத்தான் தற்பொழுது துணை முதல்வராக்கப்பட்டிருக்காரு. வரக்கூடிய அடுத்து திமுக ஆட்சி அமைந்தா முதல்வராக உதயநிதி அவர்கள் வந்து பொறுப்பேற்றா அப்போ விசிகாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்லை, அது தலைமை முடிவெடுக்கும். தலைமை தலைவர் அதுக்கான வந்து சரியான முடிவெடுப்பார். அது வந்து இன்றைக்கி வந்து ஒரு வதந்தியாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு பேசு பொருளாக கூட இருக்கலாம். இன்றைக்கி வந்து தேர்தல் காலம் வர்றப்ப வந்து இது மாதிரி பேச்சு பொருள் நிறையா அடிபடும், இது மாதிரி வதந்திகளும் பரப்பும். அது தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதுக்கான முடிவுகளாக இருக்கும். ஏன்னா அது இந்த மாதிரியான அவசர முடிவுகள்லாம் இப்போ வந்து திமுக தலைமை எடுக்காத நம்ம நம்புகிறோம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து பெரிய இக்கட்டான சூழலில் இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்கட்சிகள்லாம் ஓரணியில் திரளக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் இருக்கிறது. இந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒன்று முன்முயற்சி அவர்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கணும். அப்படி எடுத்தாலும் தலைமை எழுச்சி தமிழர்கள் அதற்கான முடிவை அறிவிப்பார்.
பாஜகவுடன் கூட்டணி எந்த காலத்திலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அஇஅதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த கூட்டணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி பார்க்குது? வரக்கூடிய தேர்தலில் இந்த கூட்டணியோட உறுதியை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்போலேருந்தே விடுதலை சிறுத்தைகளில் வந்து அதிமுக வந்து ஒரு தனித்துவமான கட்சியாக தான் இருக்கணும்னு தான் எங்களுடைய தலைவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அது வந்து அதிமுக நலனிலிருந்து வந்து எங்கள் தலைவர் அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தலை. மக்கள் நலனிலிருந்து, மக்கள் வந்து வந்து ஒரு மாதிரி ஐசோலேஷன் ஆகக்கூடாது, அதிமுக கீழே தொண்டர்கள் வந்து ஒரு மாதிரி வந்து மத ரீதியான வந்து உள்ளார போயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் வந்து அதிமுக வந்து பிஜேபி கூட கூட்டணி சேரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் சதி செஞ்சிருக்கார். அதை கூட இன்றைக்கி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி வந்து எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இது வந்து மக்கள் நலனிலிருந்து தான் எந்த வார்த்தை, எங்களுடைய தலைவருடைய பார்வை என்பது மக்கள் நலனிலிருந்து தான். அதிமுக கூட்டணி வந்து பிஜேபி வந்து மக்கள் ஏற்றுக்கலையே, எந்த மக்கள் அதிமுக காரர்களும் ஏற்றுக்கலையே, அதிமுகவும் பூர்வீகமான முழு மனதோடு அவர்கள் ஏற்றுக்கல. அதனால் வந்து அவனுடைய வந்து குருவாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் எந்த காலத்திலும் பிஜேபி கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொல்லி தான் இறக்கிற தருவாயில் தன்னுடைய வெளியில் வந்து தான் வந்து மடிந்தார்கள், இறந்து போனாங்க. அப்போ வந்து அப்பேற்பட்ட கொள்கை திடமுள்ளவர்கள் தான் அதிமுக தொண்டர்கள். அவர்கள் எப்படி வந்து எடப்பாடியும் வந்து பிஜேபியும் வந்து ஏற்றுக்குவாங்க? அதனால தான் எடப்பாடியும் தன்னோட முடிந்தவரை வந்து பிஜேபியினுடைய வந்து எந்த வந்து அவர்களுக்கு கொடுக்குற அழுத்தத்துக்கெல்லாம் அடிபணியாமல் வந்து நின்றுக்கிட்டு இருந்தார். ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து மிரட்டப்பட்டோ இல்லை வந்து ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு ஆட்படுத்தப்பட்டோ இன்றைக்கி வந்து இருக்கார். இதெல்லாம் பார்த்தா வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வெளிப்படையாக பேசுகிறார். 214 வந்து ஜெயிப்போம்னு சொல்றது காரணம் வந்து வெறுமனே வந்து அதிமுக தனித்து வேறு பிஜேபி அல்லாத ஒரு கூட்டணி உருவாக்கியிருந்தா கூட தமிழகத்தில் ஒரு பெரிய வந்து ஒரு அலை உருவாகி இருக்கும். ஆனால் பிஜேபியோட அதிமுக சேர்ந்ததுக்கப்புறம் அந்த அலை காணாமல் போய்விட்டது என்ற அடிப்படையில் தான் வந்து 214 ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கார் தமிழக முதல்வர்.
சார், சட்டமன்ற தேர்தல் வந்து அடுத்த வருடம் தான் நடக்குதுன்னு அப்படின்னாலுமே கூட இப்போ இருந்தே அதற்கான ரேஸுகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. விரைவில் தேர்தல் வர இருக்கிறது. அரசியல் ஃபீவர் இப்பயே தொடங்கிருச்சுன்னு எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய காலகட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் திமுக கட்சிகளுடைய நிலைப்பாடு அடுத்தடுத்த கட்டமாக என்ன போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
தேர்தல் குறித்தும் அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்தும் மாநில மாணவர் அணி பொறுப்பாளர் நெப்போலியன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம். மீண்டும் ஒரு விவாதத்தில் சந்திக்கலாம். நன்றி.